பகுதியில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். மெக்காவிலிருந்து நபிகள் நாயகம் இங்கே வந்து சுமார் 1,24,000 நபிமார்களுக்கு தொழுகை நடத்தி, பிறகு இங்கிருந்து நீங்க அந்த டோம் ஆஃப் the rock பாக்குறீங்கல்ல, அங்கிருந்து விண்ணுலகம் பயணம் மேற்கொண்டு இறைவனிடம் பேசினார். அங்கே சில குரான் வசனங்கள் அருளப்பட்டது என்பது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இதற்கு நேர் எதிராக அல் அக்ஸா பள்ளிவாசல் அமைந்திருக்கிறது. டோம் ஆஃப் the ராக்லையும் பள்ளிவாசல் அமைந்திருக்கிறது. நாம் அதை தற்பொழுது பார்க்கலாம். ஃபஜர் தொழுகை தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருப்பீர்கள். டோம் ஆஃப் the ராக்ல இருந்து அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அல் அக்ஸா பள்ளிவாசல் இருப்பது உங்களுக்கு தெரிகிறதா? அல் அக்ஸா பள்ளிவாசல் உள்ளே நாம் செல்லலாம். தற்பொழுது காலை வேளை தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செக்யூரிட்டி ஆபீசரை நீங்கள் பார்க்க முடிகிறது. இந்த பள்ளிவாசல் ஜோர்டன் நாட்டு வக்ஃப் போர்டுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அல் அக்ஸா மசூதிக்குள் நாம் தற்பொழுது நுழைகிறோம். இந்த பக்கம் ஆண்கள் தொழுகிறார்கள், அந்த பக்கம் பெண்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். நிற்க முடியாமல் சேர் உதவியோடு தொழுபவர்கள், கீழே அமர முடியாதவர்கள் சேரில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பக்கம் பெண்கள் தொழுது வருகிறார்கள். அல் அக்ஸா பள்ளிவாசல் உள்ளே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இது இஸ்ரேலுடைய இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கிறார்கள். இருந்தாலும் ஜோர்டன் நாட்டை சேர்ந்தவர்கள் இதை நிர்வாகம் செய்து வருகிறார்கள். அழகான காலை பொழுது, இன்னும் சூரியன் உதயமாகவில்லை. காட்சிகள் எப்படி இருக்கிறது என்பதை தந்தி டிவி சிறப்பாக உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறது. காலை நேரம் என்பதால் காலை தொழுகை, ஃபஜர் தொழுகை என்று அழைப்பார்கள். ஃபஜர் தொழுகை தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருப்பீர்கள்.
மெக்கா மற்றும் மெதினாவிற்கு பிறகு மூன்றாவது புனிதம் வாய்ந்த இடம் இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் அல் அக்ஸா வளாகம். இங்கே இஸ்லாமியர்களின் நம்பிக்கை எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் அவர்கள் இங்கிருந்து விண்ணுலகம் பயணம் சென்று இறைவனிடம் பேசினார் என்று நம்பப்படுகிறது. நாம் தற்பொழுது உள்ளே எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இங்கேயும் ஒரு மஸ்ஜித் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. எதை சுற்றி மஸ்ஜித் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதெல்லாம் தங்கத்தால் செய்யப்பட்டது. டோம் ஆஃப் the rock என்று அழைக்கிறார்கள். அதாவது இங்க பாருங்க, இது தங்கத்தால் அமைக்கப்பட்டது. ஆனா உண்மையில் நபிகள் நாயகம் அவர்கள் இந்த பகுதியிலேயே இதுதான் உயர்ந்த பாறை என்று சொல்லப்படுகிறது. மலை போல அமைந்திருக்கக்கூடிய இடம். அங்க உயரத்தில் அந்த பாறை இருக்கிறது. இங்கிருந்து விண்ணுலகம் பயணம் சென்றார் என்ற காரணத்தினால் பிறகு வந்த ஆட்சியாளர்கள் இங்கே ஒரு டோம் அமைத்திருக்கிறார்கள், தங்கத்தால் அமைத்திருக்கிறார்கள். அதை சுற்றி ஒரு தொழுகை நடத்தும் இடமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்க. இப்ப நீங்க கேட்கலாம், அந்த பாறை மீது நம்மால் ஏறி பார்க்க முடியுமா என்றால் பாறை மீது ஏற அனுமதி கிடையாது. இங்க தடுப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பாறைக்கு கீழே தொழுகை செய்ய இடம் அமைத்து தரப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இந்த பாறை தெரிகிறதா? இந்த பாறையிலிருந்துதான் விண்ணுலகத்திற்கு நபிகள் நாயகம் பயணம் செய்து அங்கே இறைவனிடம் பேசி இரண்டு திருக்குரானின், அதாவது திருக்குரானின் இரண்டு வசனங்கள், சாப்டர் இரண்டாவது அல் பக்ரா என்று அழைப்பார்கள், கடைசி இரண்டு வசனங்கள் அருளப்பட்டதாக இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். குகை பாறைகள் தெரிகிறதா? இங்கே இந்த பாறையின் மீது அந்த புனிதம் வாய்ந்த இடம் இருப்பதாக இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். இதைத்தான் டோம் ஆஃப் the rock என்று அழைக்கிறார்கள். ஒரு சர்க்கிள் போல இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசலில் குரானுடைய பிரதிகள் வைக்கப்பட்டிருக்கும் காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. இதற்கு அப்படியே எதிரே அல் அக்ஸா அமைந்திருக்கிறது.
இதை மஸ்ஜித் அல் புராக் என்று அழைப்பார்கள். நபிகள் நாயகம் மெக்காவிலிருந்து ஜெருசலம் வருவதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த அனிமலை இங்கேதான் கட்டினார்கள், வாகனமாக பயன்படுத்தப்பட்ட இங்கேதான் கட்டினார்கள் என்பது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை. இங்கேயும் ஒரு சிறிய பள்ளிவாசல் அமைக்கப்பட்டிருக்கிறது. குகை போல காட்சியளிக்கிறது. இங்கிருந்து பக்கத்திலேயே அல் அக்ஸா. நீங்கள் பார்க்கும் இந்த பகுதி இஸ்லாமியர்கள் தொழுகை செய்வதற்கு முன்பாக தங்களுடைய உடலை சுத்தம் செய்து கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பகுதி. இங்கே உது செய்த பிறகு, அதாவது உடலை சுத்தம் செய்த பிறகு உள்ளே சென்று அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுகை நடத்துவார்கள். அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு கீழே அமைந்திருப்பதுதான் வெஸ்டர்ன் வால். அதை வேலிங் வால் என்றும் அழைப்பார்கள். அங்கே யூதர்கள் வழிபாடு செய்யும் காட்சியை நாம் தற்பொழுது பார்க்கலாம்.
More, not to hurt anyone that is religious in the religious Jew now. Solomon came to this rock. It was on top of the mountain to sacrifice his son Isaac on this rock. This rock, if somebody wants to write, I have papers, I have pens. You're welcome, yes? You're welcome to write. Why do we come from
Thanthi TV Al Aqsa பள்ளிவாசலுக்குள் வந்த முதல் தமிழ் ஊடகம். தந்தி டிவி வாயிலாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த பகுதியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். யூதர்கள், குறிப்பாக சில அமைச்சர்களே, வலதுசாரி அமைச்சர்களே இங்கே உள்ளே வந்து வழிபாடு செய்வதால் இதை ஒரு பிளாஷ் பாயிண்ட் என்று அழைக்கிறார்கள். யூதர்களை பொறுத்தவரை அவர்கள் இங்கே ஒரு வழிபாட்டு தளத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சில வலதுசாரிகள் அவர்கள் தற்பொழுது அரசாங்கத்தில் இருக்கிறார்கள். அதனால தான் இதை ஒரு பிளாஷ் பாயிண்ட் என்று அழைக்கிறார்கள். அதாவது எந்நேரம் வேண்டுமானாலும் இந்த பழம்பெரும் நகரத்தில் ஒரு உரசல் இருந்து கொண்டே இருப்பதற்கு இந்த இடம் யாருக்கு சொந்தம் என்ற ஒரு விவாதத்தின் காரணமாக என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது நாம் சுற்றி பார்ப்போம், வாருங்கள்.